பஜூர். சோழ நாடு சோறுடைத்து என்ற பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டிற்கு நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் எப்படியோ அதே மாதிரி தான் எங்கள் பாண்டிச்சேரிக்கு நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா பாகூர். இதோ உங்கள் பார்வைக்கு எங்கள் நெற்களஞ்சியம்.
இப்போ நட்டு பறிஞ்சுக்கு இருக்குது, அதுக்கு தண்ணி வாய்ச்சாமன்றது அது ஒரு உசுறு இல்லையா? நெல் பயிர் செத்து போகாதா? இது ஒரு உசுருக்காக வேண்டி எத்தனை ஆயிரம் உசுரை கொள்றதா?
பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்குற இடம்லாம் வெறும் நெல் பயிர் மட்டும்தான் தெரியுது. இதனாலேயே தான் எங்கள் பாகூரை எங்கள் பாண்டிச்சேரியை நெற்களஞ்சியம் நாங்கள் சொல்கிறோம். இந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது. இந்த ஊரை சுற்றிலும் பல ஏரிகளும் காணப்படுது. இதனாலேயே பாண்டிச்சேரியுடைய நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுல இந்த ஊர் சிறந்து விளங்குது. நன்றி.